இந்த ஆலயத்துல பௌர்ணமி பூஜை அன்று சிறப்பு பூஜை பண்றோம். முன்னோருடைய சாபம், குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் இந்த மாதிரி விஷயத்துக்கு பூஜை பண்றோம். இங்க வந்து மக்கள் வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க. வந்து கலந்துக்கிட்டு திருமண தடை விலகிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அம்மாவுடைய பேரு நாகவர்ஷன், ஆம்பளை பையனுக்கு நாகவர்ஷன் வச்சிருக்காங்க, பெண்ணுக்கு நாகவர்ஷின்னு பேர் வச்சிருக்காங்க. திருமண தடை விலகுது. முக்கியமா வந்துட்டு முன்னோடி சாபம் இங்க வந்தாலே நிவர்த்தி ஆகுது, முன்ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆகுது. இது வந்துட்டு சுயம்பா ஒரு புற்று மண்ணால செஞ்ச சிவலிங்கம். புற்றுமண் சிவலிங்கத்துக்கு வந்து முக்தி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, முன்னோர்களும் முக்தி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இந்த புற்று மண்ணால ஆன சிவலிங்கம் முக்தி கிடைக்கும், முன்னோர் சாபம் நிவர்த்தி ஆகும். அன்னைக்கு புற்று மண்ணாலான தீர்த்தம் தர்றோம். எல்லா மக்களுக்கும் தீர்த்தம் வந்து புற்று மண்ணு தீர்த்தம் கொடுக்கனால எல்லாம் நிவர்த்தி ஆகுது. இந்த முன்னோருடைய சாபம், ராகு தோஷம் இந்த மாதிரி உள்ளவங்க கும்பகோணம், காளகசி இந்த மாதிரி போய் பரிகாரம் பண்ணிக்கிருக்காங்க. அங்கே போக முடியாத சூழல் உள்ளவங்க இங்க வந்து நம்ம நிவர்த்தி பூஜையா பண்ணி அவங்களுக்கு சிறப்பு பண்ணிக்கிருக்கோம். இதை பார்த்துக்கு இருக்கவங்க அங்கே போக முடியலன்னா இங்க வந்துட்டு பூஜை முறையில கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த முன்னோடி சாபம் நிவர்த்தி ஆகும், ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும், செவ்வாய் தோஷம் வந்தாலும் இங்க நிவர்த்தி ஆகும். இங்க விளக்கு போட்டுட்டு பதினோரு முறை சுத்தி வந்துட்டு இந்த நாகதேவதையும் சுத்தி வந்துட்டு வந்தால் சிறப்பாகும். வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கான முன்னோடி சாபமா இருக்கட்டும், ராகு தோஷம் வந்தாலும் நிவர்த்தி ஆகும். நம்ம கணக்கனந்தல் சுயம்பு புற்று நாகம்மன் திருக்கோவிலுக்கு பௌர்ணமி அன்று தூத்துக்குடி, மானாமதுரை, திருச்செந்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, கமுதிஸ் எல்லாம் வந்துட்டு வர்றாங்க, வழிபாடு பண்றாங்க. பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜை நடக்கும். அது போக